ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல வறுத்து அரைச்ச செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. இது வந்து சாதம் கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கூடவுமே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சதில்லை அப்படின்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஒரு டேஸ்ட்டான இந்த சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்குள்ளே வாங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு 3 ஏலக்காய், 2 சின்ன துண்டு பட்டை போட்டுக்கலாம். ஒரு வந்து அன்னாசி பூ போட்டுக்கலாம். 4லேருந்து 5 வந்து கிராம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு போட்டுக்கலாம். லேசாக பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா பொரிய விட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வரமல்லி, அதுக்கப்புறமா கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் மிளகா, காஞ்ச மிளகாலாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து அது தனியாக பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதனால தான் நான் வந்து இது மட்டும் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அது நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு அடுப்பில் கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு பிரியாணி இலை இந்த மாதிரி உடச்சிட்டு போட்டுக்கிட்டேன். இதில் ஒரு சின்ன துண்டு பட்டையும் கிராம்பும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு போட்டுக்கிட்டேன். ஒரு பாதி அளவுக்கு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. நீங்கள் வந்து மல்லித்தூள் வீட்டில் அரைச்சி ரெடி பண்ணாமல் கடையில் தான் நீங்கள் வாங்கி போடுவீங்க அப்படின்னா நம்ம வதக்குனது அதிலே வந்து பார்த்திங்கன்னா வரமல்லி 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 3 காஞ்ச மிளகா, 3லேருந்து 4 காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா மராட்டி மொக்குலாம் சேர்த்து நல்லா வறுத்துருந்தேன், அது சொல்லலை. அதே இருந்தாலும் நீங்கள் மராட்டி மொக்கும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டோட இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு கையில் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து கசக்கி விட்டுட்டு மசிச்சு விட்டுட்டு நான் வந்து இதில் சேர்த்துக்கிட்டேன். சாறு நல்லா வெளில வர மாதிரி இந்த மாதிரி விடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ தக்காளியோட கொஞ்சம் பச்சை வாசம் போகும். இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ உப்பு இதுக்கு தான் சேர்க்குறேன். அப்புறம் சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறமா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துகிட்டு அதை நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா 2-3 தடவை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக வந்து எலும்பில்லாத சிக்கன் போடுறதான்னு போட்டுக்கலாம். இந்த மாதிரி பீசஸும் போட்டுக்கலாம். நல்லா சேர்த்துட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா இது கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயிலே வந்து இந்த மசாலா சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா காரத்துக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேன். இந்த மல்லித்தூளில் நான் வந்து கடலைப்பருப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துட்டு சேர்த்து அரைச்சி வச்சுருந்தேன். அதனால தான் நான் அந்த மாதிரி பொடியாக சேர்த்துக்கிட்டேன். பாதி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு இப்போ இந்த அளவுக்கு சிக்கன் வந்து நல்லா வந்து மசாலா கூட நல்லா பெரட்டி வந்திருக்கு. இப்போ வந்திருக்கும் போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். கொஞ்சம் கிரேவியாக நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டுக்கிறேன். அரை கிளாஸ் தண்ணி விட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் சிக்கன் வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா அந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட்டோம் அப்படின்னா நல்லா கமகமன்னு வாசனையோட செட்டிநாடு கிரேவி வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் எல்லாத்தையுமே முற்றிலுமாக வரமல்லி, மிளகா, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து முற்றிலும் நீங்கள் வறுத்து சேர்க்கும் போது ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். தனியாக நீங்கள் காய வச்சு மல்லி இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருந்து சேர்த்தாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பர் ஃப்ளேவரான செட்டிநாடு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லேசாக கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு சாப்பிட வேண்டியதான். ரொம்ப ஒரு சூப்பரான கிரேவி இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருக்குமே இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். இது சாதம் கூட சாப்பிட்றதுக்கும் சரி, இல்லைனா இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கும் சரி, ரொம்ப ஒரு சூப்பரான கிரேவியாக இருக்கும். இந்த மாதிரி வறுத்து மசாலாலாம் அரைச்சிட்டு நம்ம வந்து இப்போ பொடி பண்ணி, இல்லைனா அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிட்டு, இல்லைனா மிக்ஸி ஜாரில் வச்சு நல்லா பொடிச்சிட்டு சேர்த்து ஒரு கிரேவி பண்ணும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்பவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்தளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சிச்சு. நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு தடவை லேசாக கலந்து கொடுத்துக்கிறேன். கலந்து கொடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து இறக்கி வச்சிட வேண்டியதான். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சிக்கன் வந்து ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நம்ம செய்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி வந்து நான் கொஞ்சம் திக்கான கிரேவியாக பண்ணியிருந்தேன். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதுக்கப்புறமா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். Okay friends, bye.